Lovely subscribers and dear audience, welcome back to our channel. இன்னைக்கு பாதி விலையில ஒரு தனி வீடு, இதுதான் கண்டென்ட். எந்த இடத்துல அப்படின்னா ஐயப்பந்தாங்கல்ல பஸ் ஸ்டாண்டுக்கும் போற மெட்ரோவோட ரயில்வே ஸ்டேஷனுக்கும் பக்கத்துல ஆப்போசிட்லேயே ஸ்கூல் இருக்கு. சுத்தி அந்த ரோட்ல இல்லாததே இல்லைன்னு சொல்ற மாதிரியான ஒரு லொக்காலிட்டி. ஆப்போசிட்ல ஒரு 2500க்கு மேல அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்கிற ஒரு ஹவுசிங் ப்ராஜெக்ட் அந்த இடத்துல இருக்கு. மெஜாரிட்டி அதுல விஐபிஸ் மட்டும் தான் ஆக்குபை ஆயிருக்காங்க அந்த ப்ராஜெக்ட்க்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல. ஆனா அந்த ப்ராஜெக்ட் கூட நீங்க ப்ராஜெக்டோட பிளாக்கை ரீச் பண்ணணும்னா ரொம்ப தூரம் தள்ளி தான் போக வேண்டியிருக்கும். இது ஜஸ்ட் முன்னாடியே இருக்கு. அது எந்த இடத்துல ஐயப்பந்தாங்கல்ல வருதுன்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னாக்கா ஃபர்ஸ்ட் அதுல சப்ஸ்கிரைப் அண்ட் ஆல் என்ற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்க. வாங்க கண்டென்ட் வீடியோக்குள்ள போய் பாருங்க. இதோ பாருங்க, Ayyapanthangal பஸ் ஸ்டாண்டுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு 2500க்கு மேற்பட்ட அபார்ட்மெண்ட்ஸை கொண்ட இந்த ப்ராஜெக்ட் தான் முன்னாடி பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல தான் இப்ப நம்ம பார்க்க போற வீடு இருக்கு அப்படின்றத நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட்லேயே ரெஜிஸ்டர் பண்ணிடுறேன். இந்த ரோடு வந்து போரூர் டு பூந்தமல்லி போற மெயின் ரோடு. இந்த ரோட்ல தான் இந்த ப்ராஜெக்ட் வந்து அமைப்பு. ஸோ இந்த ரோட்ல எந்த இடத்துல இந்த ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்கு அப்படின்ற பாக்குறதுக்கு முன்னாடி இதோட என்னென்ன இருக்கு அப்படின்னா Ramachandra hospital, Ayyapanthangal bus terminus, Ayyapanthangal metro, Prestige பெல்லாவிஸ்டாவோட 2500 வீடுகளோட இருக்கிற ஒரு பெரிய ப்ராஜெக்ட். இதோ பாருங்க, அந்த ரோட்ல இல்லாத பிராண்ட்ஸே இல்லை. நேரம் ஆப்போசிட்ல நம்ம ஒரு ஸ்கூலை பாக்குறோம். ஆப்போசிட்ல dental clinic, health and glow, அப்புறம் வந்து ரெனால்ட், கங்கா ஸ்வீட்ஸ், பக்கத்துல ஒரு அம்மன் கோயில், அது பக்கத்துலயே ஒரு ஸ்கூலு. இதான் பிரஸ்டீஜ் பெல்லாவிஸ்டாவோட என்ட்ரன்ஸ். பாருங்க, ICICI bank, KVB bank, IOB bank, HDFC bank, Van Heusen, Arrow, Srimithai, Reliance, Bata, Nissan, Maruti, Hyundai, Poorvika, so on, இன்னும் போய்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ பிராண்ட்ஸ் வந்து இந்த ஏரியால இருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு லொக்கேஷனோட இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற அந்த வியூ என்ன அப்படின்னாக்கா அது பக்கத்திலேயே இருந்துட்டு இருக்கிற அந்த ரிலையன்ஸோட பஜார் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு நேர் ஆப்போசிட்ல தான் என்ன வருது அப்படின்னா மெட்ரோவோட ரயில்வே ஸ்டேஷன் வருது. அதுக்கான வியூவும் இப்போ நான் உங்களுக்கு ஷோ பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்கு பக்கத்துல தான் இந்த ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராஜெக்ட்ல என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி இந்த ஏரியால Ayyapanthangal ஏரியால வாட்டர் ஸ்டாக்னன்ட்டும் கிடையாது, வாட்டர் ஸ்காரிட்டியும் கிடையாது. தண்ணி பஞ்சம் இல்லாம கிடைக்கிற ஒரு ஏரியா. இது பாருங்க, ஸ்ரீமிட்டாய் பார்த்துட்டு இருக்கோம். இங்க இருந்து இந்த ப்ராஜெக்ட்டுக்கு நம்ம உள்ள வர லொக்காலிட்டியை பொறுத்த வரைக்கும் எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்கு அப்படின்ற மாதிரி. அப்போ நம்ம இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் இதுல செமி கமர்ஷியல்ஸ் கூட பண்ணிக்க முடியும். கீழே வந்து நம்ம ரெண்டலுக்காக ஏதோ கமர்ஷியல் ஆஃபீஸர்ஸ் கொடுத்துட்டு மேலே வந்து நம்ம அதில் வந்து ஒரு பெருசாக வீடு கட்டிக்கிட்டோம்னா, ஐ மீன் செகண்ட் ஃப்ளோர்ல நம்ம வீடு கட்டிட்டு கிரவுண்ட் அண்ட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரை வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் லைக் கமர்ஷியலாக கூட கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கிற இது பாருங்க, பூர்விகா ஷோரூம்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இந்த ப்ராஜெக்ட் அது தெரியுது இல்லையா, அதான் வந்து மெட்ரோவோட ஒரு பாயிண்டா இருக்கு. பாருங்க, Ayyapanthangalோட பஸ் ஸ்டாண்ட், Ayyapanthangalோட பஸ் ஸ்டாண்ட் அதுதான். டோட்டலா பார்த்தோன்னா என்னோட பார்வையில இது 150 மீட்டர்ஸ் தாண்டி இருக்காதுங்க. இந்த ஏரியா புஷ்பா நகர்ன்றது 1970ஸ்ல பண்ண ஒரு லேஅவுட்டு, பழைய லேஅவுட். இது பாருங்க, அதோட வீடோட அமைப்பு தான் பார்க்குறோம். கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்ல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா ஒரு ஸ்பேஸா இதை ஏற்கனவே யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. 25 by 60, அதாவது 1500 ஸ்கொயர் ஃபீட் இதோட டோட்டல் சைஸா கொடுத்துருக்காங்க. இதோட எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் டைரக்ட் ஓனர் தான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், 1.3 crores இதோட எக்ஸ்பெக்டட் ப்ரைஸா கொடுத்துருக்காங்க. ஸோ 25 அப்படின்ற ஃப்ரண்டேஜ்ல 1500 ஸ்கொயர் ஃபீட்டோட இந்த இடத்துல ப்ராப்பர்ட்டி. நான் ஏற்கனவே இந்த டிஸ்பிளேல உங்களுக்கு காமிச்சிருக்கிற மாதிரி அங்க அப்பார்ட்மெண்ட்டோட ப்ரைஸு 1.25, 1.3, 1.4 அந்த ரேஞ்சில் போயிட்டு இருக்கு. அந்த ரேட்ல நமக்கு லேண்ட் கிடைக்குது, நம்ம சூப்பரா டெவலப் பண்ணிக்க முடியும். கீழே கமர்ஷியல்ஸும் மேலே வந்து ரெசிடென்ஷியலும் பண்ணோம்னா ஹார்ட்லி ஒரு 2 லட்ச ரூபாய் கம்மி இல்லாமல் ரெண்ட் எடுக்கிற மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உள்ளது. டேரக்டாக கான்டாக்ட் பண்ணி மீட் பண்ணிட்டு நீங்க இதை பத்தி கமெண்ட் சொல்லுங்க. Keep subscribing and வாட்சிங் our channel. Thank you for வாட்சிங் our channel.